ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் நம்ம சூப்பராக ரெண்டு வகையான சோப் தாங்க செய்ய போகிறோம். ஒன்று சந்தன பவுடரில் செய்ய போகிறோம், இன்னொன்று குப்பைமேனி கீரையை பயன்படுத்தி செய்ய போகிறோங்க. வாங்க செய்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக செய்ய போகிறோங்க. நான் அமேசானில் அல்ட்ரா கிளியர் சோப்பு ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துருச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தேவையான அளவுக்கு தாங்க செய்ய போகிறேன். ரெண்டு சோப்பு சந்தன பவுடர்லேயும் ரெண்டு சோப்பு குப்பைமேனி கீரையிலையும் செய்ய போகிறேங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு பவுல் வச்சிடலாங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க செய்ய போகிறோம். எங்கள் தோட்டத்தில் குப்பைமேனி கீரையும் அலோவேராவும் இருக்குது. நான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ட்ரையாக காய வச்சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம அந்த ஆலோவேராவில் இருக்கிற அந்த ஜெல்லில் இருக்க அந்த எல்லோயிஷ் போகிற அளவுக்கு நல்லா கழுவி சாய்ச்சி வச்சிட்டோம்னா போயிடுங்க. நல்லா ஒரு நாளைக்கு முன்னாடியே அப்படி பண்ணி வச்சுட்டேன். குப்பைமேனி கீரையை காலையில் தான் பறித்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாத தொடச்சி வச்சுக்கிட்டேங்க. அந்த வேர் கூட அவ்வளோ நன்மை இருக்குங்க. பாருங்கள், குப்பைமேனி கீரையை நம்ம அரைச்சி பூசினாலுமே நம்ம முகத்தில் இருக்க கரும்புள்ளிகள்லாம் போயிடும், கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் கூட போயிடும். ஆனால் நம்ம சோப்பாக பயன்படுத்தி செஞ்சால் குழந்தைங்களும் குளிப்பாங்க, இதோட நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், முதல்ல சந்தனத்தில் செஞ்சுக்கிறேங்க. ஒரு நாலஞ்சு ரோஸ் பெட்டலும் ரெண்டு ஊற வச்ச பாதாமும் எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே நம்ம ஆலோவேரா ஜெல்லும் எடுத்துக்கிட்டு சந்தன பவுட்ரு போட்டு ஒரு மிக்சியில் அரைச்சி மிக்ஸ் பண்ணி வடிகட்டி வச்சுக்கிட்டேங்க. அதுக்குள்ளே நம்மளோட சோப் பேஸு மெல்ட் ஆகிடுச்சி. கட் பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. அதில் இந்த கலவையை ஊற்றி கலக்க வேண்டியதாங்க. சிம்பிளாக நீங்கள் ஒரு சோப்பு கூட செய்துக்கலாம் அழகாக. பாருங்கள், சந்தனம் வந்து நல்லா ஸ்கின்னுக்கு பளபளப்பை தரும். அது அப்படியே போடுறத விட இந்த மாதிரி ஒரு பேஸில் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நமக்கு சூப்பராக இருக்கும். சந்தன வாசனையோடு சேர்ந்த சந்தன சோப்புங்க. இதில் நான் ரெண்டு கொத்து வேப்பிலையும் ஒரு கொத்து குப்பைமேனி இலையும் சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், அடுத்து இன்னொரு டைப் ஆஃப் சோப்பு நம்ம பேஸ் கட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணுறோங்க. இது கூட வந்து நம்ம குப்பைமேனி இலை நிறைய போட்டுக்கிறோம், ஆலோவேராவும் சேர்த்துக்கிறோங்க. கூடவே Vitamin-E oil சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோங்க. ஃபில்ட்ரு பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தடில் நமக்கு சோப்பு மெல்ட் ஆகிட்டுருக்கு. இந்த கீரையை அந்த காம்பெல்லாம் நம்ம அம்மியில் அரைச்சா நல்லா மஞ்சிரும். நம்ம மிக்சியிலன்றதால இலையை மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம ரெண்டு சோப்பு தான் செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு சோப்பு மெல்ட் ஆன உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணணுங்க. கூடவே விட்டமின் இ கேப்சூலும் ரெண்டு சேர்த்துக்கிறேங்க.
செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேங்க அந்த சோப் பேஸ்லேயே. பாருங்கள், சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் ரெண்டு மோல்டு இருக்குது, அதுலேயும் ஊற்றிடுறோங்க. ரொம்பவே சிம்பிள் டெக்னிங்க. நம்ம சோப் பேஸை கட் பண்ணுறோம், சோப் பேஸை மெல்ட் பண்ணுறோம், மெல்ட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச கலவையை சேர்க்குறோம், அவ்வளோதாங்க. அடுத்து மோல்டில் ஊற்றிடுறோம். இவ்வளோ சிம்பிளாக நம்ம நிறைய சோப்பு செஞ்சுருக்கோம். நம்ம அதில் இந்த குப்பைமேனி கீரை வந்து நமக்கு அந்த சொறி சிரங்கு சருமத்தில் நிறைய இருக்குதுன்னா இது மாதிரி குப்பைமேனி கீரையில் செய்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா தங்க நிறமாகவும் மாறும் உடம்பு அப்படின்னு பெரியவங்கள்லாம் சொல்கிறாங்க. அதனால் நான் அடிக்கடி கொஞ்சம் அரைச்சி கஸ்தூரி மஞ்சள் கூட சேர்த்து அரைச்சி அம்மியில் அரைச்சி மேலெல்லாம் பூசிக்குவோம். நல்லா இந்த ஸ்கின் பெனிஃபிட் இருக்குனாலே நம்ம கொசுக்கடியால் தண்டிப்பெல்லாம் இருந்தால் கூட மறைஞ்சிடுது பாருங்கள். அதனால தான் நான் குப்பைமேனி கீரையில் சோப்பு செஞ்சுருக்கேங்க. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்ம அந்த மோல்டில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிட்டால் நல்லா ஈஸியாக வந்துடும். ஒரு நாள் கழித்து எடுத்தோம்னா நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஒரு one or two three days கலந்து கழித்து குளித்தோம்னா ரொம்ப நல்லா ஹார்டாக ஆகிடும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.